Hi guys, welcome to Trending Focus. இன்றைக்கி த்ரிஷா மாமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். 90s kids பல பேர் சாமி படத்தை பார்த்து தான் மாமியோட தரிசனத்துக்கு மயங்கினாங்க. அப்படி ஒரு தரிசனம் அந்த படத்தில்.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
லாஸ்ட் இயர் வந்த கோட் படத்தில் சும்மா செல்லக்குட்டி மட்டை அப்படின்ற சாங்க்கு ஒரு செம்ம குத்தாட்டம் போட்டு நம்ம 2K kids பல பேரையே மட்டையாக்கி விட்டுருச்சு. அதுவும் மஞ்சள் கலர் சேலை கட்டி இந்த மாதிரி கும்மு கும்முன்னு ஒரு ஆட்டம் போடும்போது அந்த தொப்புள் எட்டி பார்த்து அடடா இதுதான் தொப்புள் ராணி அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பல பேர் இயக்கப்பட்டு போனாங்க.
என்ன வேணும் உனக்கு?
இந்த பாட்டு வந்த பின்னாடி பட்டி தொட்டி எங்கே சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் த்ரிஷாவை பார்த்து ஜொல்லு விட ஆரம்பிச்சிருச்சு. அடடா த்ரிஷாவோட அக்கில் பார்க்குறதா இல்லை தொப்புளை பார்க்குறதா இல்லை சடனாக திரும்பி நின்னா அவ்வளோ பெருசாக இருக்கே டிக்கி அப்படின்னு அதை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி மிரண்டு போயிட்டாங்க. அதனால தான் த்ரிஷா செல்லத்துக்காக ஒரு சூப்பரான வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, த்ரிஷா அதாவது 2000ல் அறிமுகமானதுலேருந்து இப்போ 2025 வரைக்கும் சும்மா பல படங்களில் ரசிகர்களுக்கு காமத்தியை பற்ற வச்சுருக்காங்க. அப்படி சில்லறை சிதற விட்ட தருணங்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ வேணால் த்ரிஷா மாமி படத்துக்கு படம் எப்போவாச்சும் தொப்புளை காட்டி ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுக்குது. ஆனால் அப்போல்லாம் நடித்த எல்லா படங்கள்லையுமே ரசிகர்களுக்கு தொப்புள் தரிசனம் காட்டுது. கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் த்ரிஷா மாமியோட தொப்புள் ஆழத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்களே பாருங்கள், டிரான்ஸ்பரன்ட் சாரியில் த்ரிஷா தொப்புளை காட்டினாலே போதும், நம்ம ரசிகர்கள் சில்லறையை சிதற விடுவாங்க. என்னமா இருக்குது அக்கில், அதுவும் அமோகம். நம்ம த்ரிஷா மாமி 2004ல் கில்லி படத்தில் நடிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ தான் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2010க்கு பின்னாடி விண்ணை தாண்டி வருவாயில சைடு வில சும்மா மேங்கோ தெறிக்க செல்லம் கொடுத்த போஸ்ட் தான் இது. இது 2020க்கு பின்னாடி எடுத்த ஃபோட்டோ. வயசு கூட கூட அழகு கூடுது, வயசு கூட கூட செல்லத்துக்கு அழகு கூடுது அப்படின்னு சொல்லியிருந்தா அழகு மட்டும் கூடலை, இன்னொன்றும் கூடியிருக்கு. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், செல்லம் பின்னாடி திரும்பி நிற்கும் போது டிக்கி சும்மா பெருசாக இருக்குது. ஆனால் இதுவே செல்லம் முன்னாடி கொடுத்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல படங்களில் பல விதமாக பின்னாடி திரும்பி போஸ்ட் கொடுத்துருக்கு. அப்படி போஸ்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டிக்கி தூக்கலாகவே இல்லை நம்ம மாமிக்கு. ஆனால் இப்போது தக் லைஃப்பில் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. த்ரிஷா மாமி நடித்த பல படங்களில் சும்மா ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப்பிங்ஸை தான் கண்ணு மிகிற நேரத்தில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டீங்க. அக்கில் வேணுமா அக்கில் பாரு, தொப்புள் வேணுமா தொப்புளை பாரு, ஏன் என்னோடய குட்டி காய் வேணுமா காயை பாரு அப்படின்னு சொல்லி முரட்டுத்தனமாக செல்லக்குட்டி பல ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்கு. பார்க்க தான் மாமி ஒல்லி.
பார்க்கத்தாண்டா பஞ்சு மாதிரி இருக்கிறா, ஆனா வெயிட் சொர்ணாக்கா வெயிட் இருக்குது.
குருவி படத்தில் வர்ற சுளுக்கு சீனை பார்த்தா செல்லத்தோட தொப்புல பார்க்குறதா காயை பார்க்குறதா அப்படின்னு மிரண்டு போய் சில்லறையை சிதற விடுவாங்க நம்ம பசங்க.
நீ இல்லம்மா, அந்த பொண்ணு குப்புற படுக்க வை.
அது டச் விட்டு போச்சுல, அதான் அம்மா மறந்துருச்சு.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச செவ பழகி என்ன சுதியோட பாடுற.
அடுத்து கிருஷ்ணான்ற இந்த தெலுங்கு படத்தில் செல்லக்குட்டி ஒரு சீனில் ஸ்விம்மிங் பூலில் அப்படியே கடல் கன்னியாகவே ஸ்விம்மிங் பண்ணும். செம்ம சூப்பராக இருக்கும்.
నీ చెల్లెలు కనబడదు.
குடும்பத்தில் வரிசை எல்லாரையும் போட்டு தரல வெளில, கடைசியாக ஹீரோயினையும் போட்டு தரலான்னு வர்றேன். அப்போ தான் செல்லம் குளிச்சுட்டு வெளியே வர்றதை பார்த்தோன்னே அப்படியே மிரண்டு போயிட்டேன். குறி வச்சு சுடலான்னு பார்த்தேன். செல்லத்தோட அந்த ஸ்ட்ரக்சரையும் தரிசனத்தையும் பார்த்து ஆஹா அக்களுக்காகவே இவளை விட்டு வைக்கலாமே அப்படின்னு சொல்லி விட்டு வச்சுட்டாப்புல. ஆமாங்க, செல்லத்தோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள், இப்போ வரைக்கும் அதே மாதிரி தான் ஸ்லிம்மாக செம்ம பியூட்டியாக இருக்குது. செல்லத்துக்குன்னு தனி ஒரு இன்ட்ரோ சாங் இருக்கும் நம்ம கில்லி படத்தில். அந்த படத்தில் அப்படியே வண்டியில் போகும்போது செல்லக்குட்டி டக்குன்னு தாவணியை தூக்கி போட்டு கட்டும் பாருங்கள் ஒரு கட்டு. இந்த சீனில் த்ரிஷாவோட ரெண்டு டென்னிஸ் பாலை பார்த்து சில்லறையை சிதற விட்டவங்க எக்கச்சக்கமான பேர். இந்த படத்தில் எந்த சீன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தலையை ஒரு இடி இடிச்சிட்டு அப்படியே காயை காட்டும் பாருங்க செல்லக்குட்டி, வேறு லெவலில் இருக்கும். என்ன இடி இடித்ததோட மட்டும் இல்லாமல் செல்லக்குட்டி டாப்பாங்களில் தரமாக தன்னோட காயை காட்டி மிரட்டி விட்டுருக்கோம் இந்த சீனில். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சாமி படம். சாமி படம் ஃபுல்லாக பாவாடை தாவணியில் வந்தாலும் அப்படியே பாட்டில் சும்மா வச்சு செஞ்சுருப்பாங்க. எல்லா தரிசனமும் தாராளமாக கிடைக்கும். சாமி படத்தில் வர்ற இந்த பாட்டில் இந்த பாட்டு முழுக்க த்ரிஷா மாமியோட தரிசனம் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தொப்புல ஃபுல்லாக சும்மா வட்டமிட்டு காட்டியிருப்பாங்க. இந்த பாட்டு முழுக்க வேறு லெவலில் இருக்கும். நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க நண்பர்களே இந்த சாங்கை. இந்த படத்தில் எந்த சீன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆனால் பூலோகம் படம் அப்படின்னு போட்டாலே த்ரிஷாவோட டேட்டு சீன் தாங்க. கண்ட கண்ட இடத்துல டேட்டு குத்தி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்து இந்த சீனை ஃபுல்லாக போய் பார்த்துட்டு எந்தெந்த இடத்துல செல்லக்குட்டி டேட்டு போட்டுருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா யாரும் மாமிக்கு தொப்புள் ராணி அப்படின்ற பட்டத்தை தூக்கி கொடுக்கல. நீங்களே பாருங்கள், படத்துக்கு படம் சும்மா செதுக்கி வச்ச சிலை மாதிரி தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுருக்கு செல்லக்குட்டி. நண்பர்களே, சில்லறையை சிதற விட்ட தருணங்களில் த்ரிஷாவோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இதேமாதிரி த்ரிஷாவோட இன்னும் பல படங்களில் சில்லறையை சிதற விட்டுருப்பீங்க. அந்த காட்சிகளை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. வேறு எந்த நடிகைக்கு இதேமாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மாமி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.